ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஆறு போல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இதை வதக்கிடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு வதங்கணும். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம், இந்த அளவுக்கு புளி போதும். சும்மா சின்ன துண்டு புளி. வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து முளைக்கீரை தான் எடுத்திருக்கேன், அதுதான் சேர்த்துக்கிறேன். இதில் எந்த கீரையில் வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் சாதம் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். அதுவும் இளங்கீரையாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா முத்தின கீரையாக இருந்தால் இதில் போடாதீங்க. சிறு கீரையில் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அரைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி நல்லா மெலிசாக இருக்கிற மாதிரி கீரையில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கீரையை இது போல் அந்த எண்ணெய் வெங்காயம் கூட ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனீங்கன்னா கீரை வந்து அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், கீரை வந்து சூப்பராக வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் கீரை வேகிறதுக்கலாம், அதனால் நல்லா வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீரை வதக்குனதை ஆற வச்சிடலாம். அதுங்குள்ளேயும் நம்ம ஒரு பக்கமாக உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அஞ்சு பூண்டு எடுத்து இந்த மாதிரி தட்டியிருக்கேன், சேர்த்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். நான் வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, நல்ல பெரிய உருளைக்கிழங்கா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்படி நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தண்ணி எடுத்து இது போல் தெளித்து விட்டுறலாம். இப்போ வேகட்டும். கீரை நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிடலாம். தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை அரைச்சிக்கலாம். இப்படியே கூட நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக தான் இருக்கும். மதியம் லஞ்சுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வதக்கி தாளித்து கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால இப்போ நம்ம வந்து தாளிக்க போகிறோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒரு மூணு நிமிஷம் கூட இல்லை, நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள், குழம்பு தூள், இதில் உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அதிக நேரம்லாம் வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம். அது ரொம்ப நேரம் வறுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த மசாலா தனியாக உருளைக்கிழங்கு தனியாக வந்துடும். அதனால் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இது போல் வறுத்து விட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலும் உருளைக்கிழங்கும் ஒன்றா சேர்ந்துருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் தாளிக்கிறதுக்கு மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுலேயே நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா கீரை, அதையே சேர்த்துடலாம்.
சும்மா அதை போட்டு வதக்கிக்கிட்டால் போதும். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சேன், அதனால கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா இது போல் வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா வெள்ளை சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையே சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கீரை கொடுத்தோம்னா தனியாக கீரை குழம்புலாம் கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. அதனால என்னென்னா இந்த மாதிரி கீரையெல்லாம் சாதம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா சூடாக இருக்கிற சாதம் தான், அதனால் நம்ம வந்து அடுப்பை ஆனில் வைக்க தேவையில்லை. அவ்வளோதான், சூப்பரான ஒரு keerai sadam ரெடி ஆயிருச்சு. உருளைக்கிழங்கு வறுவல் கீரை சாதமும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. புதினா த புதினா சாதம், மல்லித்தழை சாதம், அதை விட பயங்கர டேஸ்ட் இந்த கீரை சாதத்தில் இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் வேணுமே அப்படின்னு தோன்ற அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செஞ்சு கொடுத்து விடுங்க.